Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி aval appm. ஆப்பத்தை நம்ம பல வகையிலும் செய்யலாம். பச்சரிசி, புழுங்கலரிசி, உளுந்து சேர்த்து செய்யலாம். பச்சரிசி தேங்காய் சாதம் சேர்த்து செய்யலாம். பழம் சேர்த்து செய்யலாம். இளநீர் சேர்த்து செய்யலாம். இப்படி பல வகையிலும் செய்யலாம். நான் இன்றைக்கி அவல் சேர்த்து செய்திருக்கேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாட்டு தக்காளி குருமா ரொம்ப ரொம்ப டேஸ்டாட்டும் ஆப்பம் பஞ்சு போலையும் இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் இந்த கப்பில் ரெண்டு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கேன். அதாவது இரநூறு மில்லி பிடிக்க கப்பு. அதில் ரெண்டு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எடுத்து ரெண்டையும் சேர்த்து கலந்துக்கிடுங்க. வந்துட்டு நல்லா கழுவி எடுத்துடணும். நல்லா கழுவி எடுத்துகிட்டு இதை ஒரு ஆறு மணிக்கூர் ஊற வச்சுருங்க. நல்லா ஊறி வரணும். அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாட்டும் இருக்கும் ஆப்பம். இப்போ மூடி வச்சுருங்க. அரை மணிக்குள் கழித்து பார்த்துடலாம். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முந்தி நான் ரெண்டு கப்பு அவல் எடுத்துருக்கேன். ரெண்டு கப்பு பச்சரிசியும் ரெண்டு கப்பு அவலம் தான் அந்த ஆப்பத்துக்கு தேவை. பாருங்கள், இப்போ அதை நல்லா ஒரு தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துருங்க. நல்லா அலசி எடுத்துக்கிட்டு ஒரு கப்பு தண்ணி விட்டு நம்ம ஊற வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் ஊறணும். பாருங்கள், பத்து நிமிஷம் ஊறட்டும், மூடி வச்சுருவோம். இப்போ பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கும். பாருங்கள், நல்லா நைஸாட்டும் இருக்கும் மாவு, மாவு கணக்காக இருக்கும். இப்போ அரிசி ஊற வச்சோம், ஆறு மணிக்கூர் ஆயிடுச்சு. நம்ம அதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முந்தையே அவலை ஊறப்பட்டு வச்சுருந்தோம். இப்போ ஆறு மணிக்கூர் ஆன உடனே எடுத்து தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் பாதி அளவு சேர்த்துருங்க. உங்களுக்கு மிக்சி ஜாரில் எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ சேர்த்துக்கிடுங்க. இப்போ ஒரு நாவலில் பாதி அளவு அதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அப்படின்னா தான் நம்மளுக்கு ஆப்பம் பஞ்சு போல் வரும். உங்களுக்கு மிக்சி சூடாகுனாக்கி ரெண்டு துண்டு ஐஸ் கட்டி போட்டு அரைச்சி எடுத்துருங்க. இல்லைன்னா ஐஸ் தண்ணி இருந்தன்னாக்கி அதையும் விட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்க அரிசியும் போட்டு மீதி இருக்க அவலையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. குளிர்ந்த தண்ணி இருந்தால் குளிர்ந்த தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ ஒரு கால் கப்பு இட்லி மாவு விட்டுருங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இட்லி மாவு இல்லைன்னா தோசை மாவு இருந்தால் எடுத்துக்கிடுங்க. இப்போ இதை நல்லா ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்படின்னா தான் இந்த மாவு இட்லி மாவு எல்லா மாவு கூடயும் சேர்ந்து வரும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து வச்சுருங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டு. நம்ம அவல் சேர்த்துருக்கனால இந்த மாவு தண்ணி போல் இருந்தானே ஆப்பம் செம் நல்லா அழகாக வராது, பஞ்சு போல் வராது. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை மூடி வச்சுருவோம். நம்ம அடுத்த நாள் காலையில் பார்க்கலாம். பாருங்க, குறைஞ்சது ஒரு எட்டு மணிக்கூர் இருக்கணும். பாருங்கள், நான் அடுத்த நாள் காலையில் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், எவ்வளோ பொங்கி வந்து இருக்குது பாருங்கள். இங்கே எவ்வளோ பஞ்சு போலையும் இருக்குது பாருங்கள். இந்த ஆப்பம் மாவு நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விடணும். இப்படியே சுட்டுடலாம். நம்ம பேக்கிங் சோடா எதுவும் போடாமலே இப்படி சுட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது மாவு. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. இதில் நான் கொஞ்சம் பேக்கிங் சோடா போடுவேன், நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இதில் டூ பிஞ்சு பேக்கிங் சோடா எடுத்து கொஞ்சமாக தண்ணியில் கலந்து விட்டுடுங்க. கொஞ்சமாக தண்ணியில் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டு நீங்கள் விடுங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க, மூடி வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து பார்ப்போம். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம ஆப்பச்சட்டியை வச்சு ஒரு கரண்டி விட்டு சுற்றி விட்டுருங்க. நம்ம ஆப்பம் சுடுறது போலே தான். பாருங்கள், பேக்கிங் சோடா போட்டதுனால தான் இவ்வளோ தூரம் விழுது, இல்லைன்னா கொஞ்சம் குறைச்சி தான் விழும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது கொஞ்சம் ஓரங்கள் நல்லா செவந்து தான் வரும், ஆனால் நல்லா சாஃப்டாட்டு இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் ரெண்டாவது ஒன்று காமிச்சேன் பாருங்கள். ரொம்ப அதிகமாக தண்ணியாக போயிடக்கூடாது, வராது செம்மையாக. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதையும் எடுத்துட்டு நான் இன்னும் ஒன்று சுட்டு காமிச்சிறேன். பாருங்கள், நான் சுற்றாமல் ஹப்பையிலே சுற்றி விட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். ஓரங்கள் செவந்து தான் வரும் இந்த அவல் ஆப்பத்துக்கு. பாருங்கள், உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சுற்றி எடுத்துருங்க. நான் ஆறு ஆப்பத்துக்கு சுற்றி எடுத்திருக்கேன் பாருங்கள். அப்போ இதை ஒரு கரையில் மூடி வச்சிடலாம். பாருங்கள், இவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. இதை மூடி வச்சுக்கிட்டு நம்ம இப்போ குருமா செய்ய தொடங்கிடலாம். பாருங்கள், மிக்சி ஜாரை எடுத்து அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு பெரிய தக்காளியில் ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய். இப்போ மூணு பெரிய முந்திரி பருப்பு, நான் இது வறுத்த முந்திரி பருப்பு தான், அது கூட அதை போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இது ஒரு சைடில் இருக்கட்டு. இப்போ அடுப்பில் குக்கரை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் வச்சு காஞ்சதும் பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டுருங்க. கொஞ்சமாக பெ பெருஞ்சீரகமும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா பொரிஞ்சிரட்டு. பொரிஞ்சுன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி எடுத்துருக்கேன். பாருங்கள், நல்லா பொடியை கட் பண்ணி விட்டு அதை கண்ணாடி பதம் வரணும். நல்லா வதங்கி வரட்டு.
நல்லா வதங்கி வந்தோடனே ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா கரைச்சி விட்டுருங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். அப்படின்னா தான் நல்லாயிருக்கும் இந்த குருமா. பாருங்கள், இப்போ கொஞ்சமாக மல்லிக்கீரை, புதினா இருந்தாலும் போட்டுக்கலாம். புதினா வாசனை பிடிக்கும் உங்களுக்கு. நான் ஒரு ரெண்டு இலை போட்டிருக்கேன் புதினா இலை. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு போடுங்க. நான் ஒரு பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூளும் குறவாக போதும், ரொம்ப அதிகமாக போடணும்னு தேவையில்லை. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசனை போகிறது வரை வதக்கி விட்டுக்கிட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்ச தக்காளி இருக்கு இல்லையா, அதை விட்டுருங்க. அதை விட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்சி ஜாரை அலசி தண்ணி விட்டால் போதும். உங்களுக்கு தண்ணி கூட அதிகமாக தேவைன்னா விட்டுக்கிடுங்க. பாருங்கள், நம்ம இப்போ உப்பு எல்லாம் பார்த்துடலாம். உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. உப்பு போட்டு தண்ணி விட்டுருங்க. கூட அரை கப்பு தண்ணி விட்டுருங்க. நம்ம இனிமேல் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். பாருங்கள், வச்சுட்டு நல்லா கொதி வந்த உடனே நீங்கள் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு விசில் போதும். ஒரு விசில் போய் நல்லா ப்ரெஷர்லாம் அடங்கின பிறகு நீங்கள் திறந்து பாருங்கள். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பில் தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு என்ன காரம் எல்லாமே பார்த்துருங்க. இப்போ இதில் மல்லி தழையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. உங்களுக்கு இதில் இப்போ கொஞ்சம் தண்ணி அதிகமாக வேணும்னா கொஞ்சம் வெந்நியை வெந்நியை விட்டுருங்க. சூடான தண்ணியை விட்டுருங்க. பச்சை தண்ணி விடாதுங்க, நல்லா இருக்காது. பாருங்கள், இப்போ இறக்கி பரிமாறிடலாம். பாருங்கள், தக்காளி குருமாவும் ரெடி. கம்ம கம்மனி வாசனையாக இருக்குது. உங்களுக்கு க கரம் மசாலா கொஞ்சம் குறைச்சி போடணுன்னா போட்டுடுங்க. இது கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருக்குது. இப்போ ஆப்பத்து கூட வச்சு பரிமாறிடலாம். பஞ்சு போல் ஆப்பமும் குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. இதே முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த அவல் ஆப்பத்தை ரொம்ப ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். இந்த குருமா நல்லா டேஸ்ட்டாட்டம் இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.